சாய் அப்பா மேல் நம்பிக்கை கொண்டு இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பாவின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறட்டும் நல்லதே நடக்கும் இன்றைய சாய் அப்பாவின் அமுத மொழிகளை கேட்போமா அன்பு குழந்தையே நீ என் ஆசிர்வாதம் பெற்று பணக்காரனாக சந்தோஷமாக வாழ பிறந்த குழந்தை நீ ராஜயோகம் பெற்று சீரம் சிறப்புமாக வாழ்வாய் அதை எப்போதும் மனதில் வைத்துக்கொள் யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும் கவலைப்படாதே அவையனைத்தையும் காதல் மட்டும் கேட்டுக்கொள் ஆனால் எந்த நான் வாழ்க்கையில் தோற்று விட்டேன் அதனால் தான் எல்லோரும் என்று மனதில் நினைத்துக் கொள்ளாதே உன் உறவுகளும் நண்பர்களும் நீ நன்றாக இருந்தாலும் குறை கூறுவார்கள் கஷ்டப்பட்டாலும் குறை கூறுவார்கள் அவர்களுக்கு தெரிந்தது எல்லாம் உன்னை குறை வேண்டும் அவ்வளவுதான் இந்த உலகில் நிலை என்று எதுவும் இல்லை அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும் எனவே அவர்கள் கேட்டு நீ உன்னுடைய தடம் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலும் வெற்றியடைய முடியாது போராட்டமே வெற்றியின் முதற்படி அந்த போராட்டத்தில் அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதில்தான் அவர்களின் வெற்றிக்கான ரகசியம் அடங்கி இருக்கிறது மற்றவர்களின் கெண்டலுக்கும் கேலிக்கும் செவி கொடுத்து எடுத்த முயற்சியை கைவிடுகிறார்களா இல்லை தன் குறிக்கோளை மட்டும் நினைத்து ஜெயிக்கிறார்களா என்பதுதான் நீ வெற்றி மேல் வெற்றி பெற்று மற்றவர்கள் பார்த்து வியக்கும் வண்ணம் வாழப்போகும் போகும் குழந்தை எப்படி உயரம் வளர்ந்தாய் என்று அவர்கள் குழம்பும் அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும் ஏற்ற இலட்சியத்தை அடையவதை நோக்கி பயணப்பட உன் லட்சியத்தை எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும் தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானதுதான் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லையே என்று வருந்தாதே இறக்கப்படவில்லை என்றாலும் பரவா இல்லை கெண்டலாவது செய்யாமல் இருக்கலாம் என்று நீ நினைப்பது எனக்கு புரிகிறது அடுத்தவர் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள் உன் நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்தும் அவர்களை நான் பார்த்து நீ கவலைப்படாதே அதை பற்றி யோசிக்காதே தைரியத்தை இழந்து விடுதே உன் நல்ல மனதிற்கு உன்னை நன்றாக பார்த்து கொள்ளும் நண்பர்களும் உறவுகளும் உன்னை தேடி வருவார்கள் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதே அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக் சால சிறந்தது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் இது உன் சாய் அப்பாவின் சத்திய வாக்கு வெற்றி பெற்ற பின் இந்த உடல் மனைவி மக்கள் மனை செல்வம் வாழ்க்கை தான் நிரந்தரம் என்று நினைக்காதே இன்று உன்னிடம் இருப்பது நாளை இன்னொரு அதனால் எல்லாம் உன்னிடமே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே ஆகையால் உடல் திடமாக இருக்கும் பொழுதே தர்மங்களை செய்ய வேண்டும் உன்னை பெற்றவர்களை நன்றாக பார்த்துக்கொள் அவர்களில் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் வேண்டும் மற்றவர்கள் போல் நீ உன் மனைவி மற்றும் குழந்தைகள் மட்டும் போதும் என்று நினைத்து சுயநலமாக இருக்காதே ஏன் என்றால் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்பது வாய்மொழி மட்டுமல்ல அது சத்திய வார்த்தைகள் அனு தினமும் சேவிக்கும் பக்தரின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம் உன்னை நிச்சயம் காப்பேன் எனவே உன் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது நிறைவேறும் மாறாத நம்பிக்கை நீடித்த பொறுமை உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள் உன் மீது முதலில் நீ திடமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும் எளிமையாக வாழ்வதில் விருப்பம் கொள்ள வேண்டும் கௌரவத்திற்காக ஆடம்பரம் வீண் செலவுகளில் ஈடுபடக் கூடாது வழிபாட்டுக்கு ஆடம்பரம் தேவையில்லை பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு உலக விஷயங்களில் விருப்பம் இருக்கும் வரை உனக்கு பிறவெச்சங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும் சுகமும் துக்கமும் வெளியுலகில் இருப்பதாக எண்ணுகிறாய் அது உன் மனதில் இருக்கிறது அறுசுவை உணவாக இருந்தாலும் பழைய கூழாக இருந்தாலும் இரண்டுமே பசியைத்தான் போக்கும் இன்பமாகத் தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம் துன்பத்திற்கும் இதே தன்மை பொருந்தும் இதை நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம் கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம் ஆனால் தகுதி உள்ளவருக்கே வாய்ப்பு கிடைக்கிறது கடவுளை தியானிப்பதால் எண்ணம் சொல் செயல் மூன்றும் தூய்மை பெறும் சுயநலத்துடன் வாழ்வது பாவம் தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும் பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம் பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம் இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் இவைகளை பின்பற்று நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலை என்றால் என்ன என்பதை புரிந்துவிட்டாய் அல்லவா உலகத்தில் எனது சந்தோஷமும் நிம்மதியும் என்னிடம்தான் இருக்கிறது சூழ்நிலைகளை கையாளும் முறையில் தான் எனது நிம்மதி அடங்கி உள்ளது எதிரே கூர்மையான என்ன ஆயுதங்கள் வந்தாலும் எனது நிலை எனது மன அமைதி நான் பார்த்துக் கொள்வேன் அவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ என்னை எந்த வகையிலும் பாதிக்காது ஏனென்றால் நான் தீங்கு செய்யவில்லை அதனால் பயம் எனக்கு வேண்டாம் அதையும் தாண்டி அவர்களால் எனக்கு துன்பம் வருகின்றது என்றார் அதே என் சாயப்பா பார்த்து கேள்வார் என்று நினைப்பதுதான் பக்குவத்தில் உயர்நிலை என் தேடல்களுக்கான அனைத்து அர்த்தமும் என்னிடம் என் ஆத்மானமான சாய் தேவாவிடம் தான் இருக்கின்றது என்ற உன் நம்பிக்கை உன் பக்தியின் உயர்நிலையில் தான் பிறக்கிறது உன்னிடம் ஒன்று கூறுகிறேன் உன் அம்மாவாக அப்பாவாக எனது ஆசீர்வாதங்களுடன் வாழ்த்துகிறேன் உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேர போகிறது நீங்கள் என்ன செய்தாலும் என் நல்லதற்கே என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு என்னவித கஷ்டங்களை நேரவிட மாட்டேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல செல்லப்பிள்ளை